சீரியல்ஸ்ல அதிகமாக டெலிகாஸ்ட் ஆகிற சேனல்ஸ் எது அப்படின்னா Sun TV, Vijay TV, Zee Tamil சொல்லலாம். ஸோ இதில் கொஞ்சம் வாரமாகவே சன் டிவிக்கு டஃப் கொடுத்துருந்த vijaytv இந்த வாரம் அதில் பாதாளத்துக்கு போயிருக்கு. ஸோ இப்போ இந்த வாரத்தில் டிஆர்பியில் டாப் லிஸ்ட்டில் இருக்கிற சீரியல் என்னென்னு பார்த்துடலாமா? சன் டிவியோட பிரைம் டைம் சீரியல்ஸில் ஒன்றான அன்னம் தொடர்ந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. இந்த சீரியல் போன வாரம் 7.98 பாயிண்ட்ஸோட இருந்த நிலையில இந்த வாரம் 8.68 பாயிண்ட்ஸோட 6th பிளேஸ்ல பிடிச்சிருக்கு. சன் டிவியில் விறுவிறுப்பான கதைக்களத்தோட போயிட்டு இருக்கிற சீரியல் தான் எதிர்நீச்சல் தொடர்கிறது. இந்த சீரியல் போன வாரம் 8.55 பாயிண்ட்ஸோட 4th பிளேஸ்ல இருந்த நிலையில இந்த வீக் 5th பிளேஸ்க்கு தள்ளப்பட்டிருக்கு. சன் டிவில கேப்ரியல்லா நடிப்புல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கிற மருமகள் சீரியல் போன வாரம் 5th பிளேஸ்ல இருந்த நிலையில இந்த வாரம் 4th பிளேஸை பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம போன வாரம் மாதிரி இந்த வாரமும் 3rd பிளேஸை தக்க வச்சிருக்கு kayal சீரியல். சன் டிவியோட பிரைம் டைம் சீரியல்ல ஒன்னான moondru mudichu சீரியலோட சுவாதி கொண்டே நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ செகண்ட் பிளேஸ்லேயே நீடிக்கிற இந்த சீரியலுக்கு 10.55 TRP rating கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வாரமும் நம்பர் 1 இடத்த சன் டிவியோட singapenne serial தான் பிடிச்சிருக்கு.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.